ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாங்கள் ஊருக்கு கிளம்பலான்னு இருந்தோம். பாப்பா வந்து தூங்கிட்டா. அதனால் ஒரு 5 மணி 5:30 வரைக்கும் தூங்கிட்டா. அதனால் சரி இப்போ ஃப்ரீயாக இருக்கிறோம். அதனால் இப்போ வந்து நாங்கள் வந்து இங்கே போகிறோம், பார்க்குக்கு போகிறோம். அங்கே போய் ஜாலியாக சுற்றி பார்த்துட்டு வரலான்னு இருக்கிறோம். வாங்க போகலாம் பார்க்குக்கு.
ஆக்சுவலி பார்க் எங்கள் வீட்டிலேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ். அதனால தான் சரி நாங்கள் நடந்தே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நடந்து போயிட்டுருந்தோம். நடந்து போயிட்டு இருந்தப்போ பாப்பா ஒன்றே வேடிக்கை பார்த்துட்டு வந்துட்டு இருந்தா. எங்கள் அம்மா வீட்டிலேருந்து பார்க் பக்கத்தில் 2 பார்க் இருக்கும். ஒரு பார்க் வந்து க்ளோஸ் இருந்துச்சு, இன்னொரு பார்க் வந்து ஓப்பனில் இருக்கும், அதனால் அங்கே போயிட்டு வந்துடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. போகிற வழியிலலாம் கடை தான், எல்லா பக்கமும் கடை. இந்த பக்கம் கிரில் பேலஸ், அந்த பக்கம் பானிபூரி, அது இதுன்னு நிறைய கடை வச்சுருந்தாங்க. பட் நாங்கள் ஃபஸ்ட்டு பார்க்குக்கு போயிட்டு விளையாண்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம எதாவது சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டு இதுதான் பார்க். பட் இந்த பார்க் வந்து க்ளோஸ்ட். அதனால் நாங்கள் இன்னொரு பார்க்குக்கு போயிட்டோம். ஏதோ ப்ராப்ளம்னு சொன்னாங்க. க்ளோஸ் ஆனங்காட்டி நாங்கள் வேற ஒரு பார்க்குக்கு போயாச்சு. இந்த பார்க்கில் அந்த அளவுக்கு விளையாட்டெல்லாம் இருக்காது. அந்த பார்க்கில் தான் நல்லா விளையாடலாம் சின்ன குழந்தைங்க. இந்த பார்க்கில் அந்த அளவுக்கெல்லாம் விளையாட்டெல்லாம் கிடையாது. சும்மா தூரி இந்த சர்க்கிள் இந்த மாதிரி தான் இருக்கும். மற்றபடி மேக்ஸிமம் இங்கே வந்து வாக் போகிறவங்க, வாக்கிங்கு, உட்காந்து ரிலாக்ஸ் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் தான் இங்கே அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் அவங்க அப்பாவும் மகனும் தூரி விளையாண்டுருக்குறாங்க. பாப்பாவுக்கு தூக்க கலக்கம். ஸோ அதனால் அவள் சரியாக என்ஜாய் பண்ணல. கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் அவள் தெளிவானான். அதுக்கப்புறம் சர்க்கிளில் போய் சறுக்கிறேன்னு சொல்லிட்டு 2 பேரும் போனாங்க. மேலே ஏறிட்டாங்க. ஆனால் கீழே உட்காந்ததுக்கப்புறம் ஐயோ இல்லை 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 நானெல்லாம் சறுக்க மாட்டேன் சறுக்க மாட்டேன்னு அவரு ரொம்ப பயந்துட்டே இருந்தார். அட வாங்க பரவாயில்ல வாங்க ஒன்றும் இல்லைன்னு சொன்னாலும் கேட்கவே மாட்டேன்ட்டாரு.
எனக்கு பயமாக இருக்குது, எனக்கு பயமாக இருக்குது, ரொம்ப நாள் ஆயிருச்சு அப்படின்ட்டே சொல்லிட்டு இருந்தார். அப்புறம் கடைசியாக ஃபைனலி எப்படியோ ஒன்று சறுக்கிடுங்க பாப்பா பாவம் அப்படின்னு சொன்னங்காட்டி ஏதோ ஒரு வழியாக வந்துட்டார். அப்புறம் ஹாயாக படுத்துட்டார். அதுக்கப்புறம் பார்க்கில் எல்லாமே இருட்டாக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதனால் எல்லாமே நிறைய பேர் வந்துட்டாங்க. நடந்துக்கிட்டே இருப்பாங்க. ஹாய். அதுக்கப்புறம் இவரை மாதிரியே இன்னொரு பாப்பாவும் அடம்பிடிச்சிட்டே இருந்துச்சு. இல்லை இல்லை நான் வரமாட்டேன் நான் வரமாட்டேன்னு. அவங்க அம்மா ரொம்பவே வா வான்னு சொல்லி கம்பல் பண்ணாங்க. அப்புறம் எப்படியும் அந்த பொண்ணும் சறுக்கிடுச்சு. ஓகே, அவ்வளோதாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் நாங்கள் உட்காந்துட்டு இருந்தோம். பட் அது கொஞ்சம் இருட்டான இடங்கிறங்காட்டி எதுவுமே எனக்கு தெரியல. அதுக்கப்புறம் டான்ஸ் ஆடுறேன்னு சொல்லிட்டு மியூசிக்கெல்லாம் வச்சாங்க. 3 பேர் வந்தாங்க, அதை பண்ணாங்க இதை பண்ணாங்க, எக்ஸசைஸ் ஆட்டம் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஆனால் டான்ஸே ஆட மாட்டேன்ட்டாங்க. அட போங்கடான்னு சொல்லிட்டு நாங்கள் பார்க்லேருந்து கிளம்பிட்டோம். கிளம்பிட்டு நேராக சரி ஏதாவது சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் இங்கே பக்கத்தில் வந்துட்டு காய்கறி சந்தையெல்லாம் வச்சுருக்காங்க. கூறு கூறாக வச்சுருப்பாங்க. ஒரு கூறு வந்து 10 ரூபா 20 ரூபா இந்த மாதிரி நிறைய வச்சுருப்பாங்க. டெய்லி வாங்குறவங்க டெய்லி வாங்கிக்குவாங்க. வீக்லி ஒன்ஸ் நாங்கள் அங்கே எங்கள் அம்மா வீட்டில் இருக்கும்போது நாங்கள் வீக்லி ஒன்ஸ் வாங்கிடுவோம். மற்றபடி பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்துட்டு டெய்லி வந்து வாங்கிட்டு போய்க்குவாங்க. ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். 10 ரூபா கூறு 20 ரூபா கூறுன்னு சொல்லிட்டு டெய்லி விற்பாங்க. அதுக்கப்புறம் இந்த அதை பானிபூரி கடை, அங்கே தான் சாப்பிடுவோம்.